ஆதியாகமம் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள் முடிய. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு தரிசனத்திலே உண்டாகி, ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் சர்வ வல்லமுள்ள தேவனிடம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, இந்த தமஸ்கு ஊரானாகிய எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி, இவன் உன் சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று கூறி ஆபிரகாமை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்றார். பாருங்க, நமது விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம் ஒன்றுமில்லாமல் இருந்த போதும் கூட கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தார். தேவன் அதை அவருக்கு நீதியாக எண்ணினார். ஆமாங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்து நமக்கு பலிக்கும். ஆமேன்.